உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இன்றைய இந்த பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்து, பௌத்த, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் மத சார்பற்ற அத்தனை தலைவர்களுக்கு முதல் கண் வணக்கம். அடுத்ததாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய கடற்தொழில், நீரியல், கடல் வளங்கள் துறையினுடைய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களே, இங்கே பேசி அமர்ந்திருக்கின்ற எங்களினுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களே, தொடர்ந்து இந்த யாழ் மாவட்டத்தினுடைய பதினாறு மிக பிரதானமான உள்ளூராட்சி சபைகளோடு யாழ் மாநகர சபையையும் சேர்த்து பதினேழு சபைகளையும் வெற்றி கொள்வதற்காக வேட்பாளர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய வேட்பாளர்களே, எங்களை இலங்கை நாட்டினுடைய வரலாற்றின் மிக முக்கியமான வெற்றி கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல இருக்கின்ற எமது அருமை சகோதர சகோதரிகளே, மேலும் இன்றைய தினம் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வுகளை பாதுகாப்பு ஒழுங்கினை மேற்கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தர்களே, எங்களினுடைய ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கங்கள். ஏற்கனவே எங்களினுடைய தோழர்கள் கூறியது போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது இலங்கையினுடைய காலனித்துவத்துக்கு பின்னரான வரலாற்று காலத்திலே மிகப்பெரிய ஜனநாயக புரட்சியின் வழியான சாமானிய மனிதனுடைய அரசியல் வழிகளை விதிய திறந்திருக்கின்ற ஒரு சூழலிலே இரண்டு தேர்தல்களில் எங்களினுடைய சாமானிய மக்களினை எங்களினுடைய ஜனாதிபதியாகவும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஏற்படுத்திவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே வழங்குவதற்கான ஒரு நேரத்தில் நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த யாழ்ப்பாண மாவட்டம் என்பது எந்த வகையில் குறைகள் நிறைந்த ஒரு மாவட்டம் என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். எண்பத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பார்ப்போமாக இருந்தால் இலங்கையினுடைய மிகச்சிறந்த செல்வ செழிப்பு மிக்க கொழும்புக்கு அடுத்தபடியான மிக முக்கியமான மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம்.
மீன்பிடியை பொறுத்தவரையிலே இருபத்தி ஒரு சதவீதமான ஏற்றுமதிக்கு செல்வாக்கு செலுத்தி இருந்தது எங்களுடைய மாவட்டம். விவசாயத்தினை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய பெருந்தோட்ட விவசாயத்திற்கு அடுத்தால் போல், கிழக்கு இலங்கை போன்ற நெற்பயிற்சிகைக்கு அடுத்தால் போல் சிறுதானியம் என்று சொல்லப்படுகின்ற வெங்காயம், கத்தரிக்காய் இவ்வாறானவற்றினை இலங்கை முழுவதற்கும் வழங்கிக் கொண்டிருந்த மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம். எங்களிடம் நதிகள் இல்லை, பாரிய குளங்கள் இல்லை. ஆனால் தெல்லிப்பளையிலே தொடங்கி அராலியிலே சென்று முடிகின்ற ஒரே ஒரு பருவகால வழுக்கி ஆற்றினை வைத்துக்கொண்டு நெல் சாகுபடியை செய்து யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நெல் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்த ஒரு மாவட்டம் யாழ்ப்பாணம். எங்களிடம் சீமந்து தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, இரசாயன தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, ஓட்டு தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, வாளி தொழிற்சாலை இருந்திருக்கின்றது, ஆணி தொழிற்சாலை இருந்திருக்கின்றது. இவை அனைத்தையுமே தாண்டி கல்வி கற்ற மக்களை உருவாக்குகின்ற அத்தனை சிறந்த பாடசாலைகளும் மருத்துவக் கல்லூரிகளும் எங்களிடம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டினுடைய யாழ்ப்பாண சனத்தொகை என்பது எட்டு லட்சத்தி முப்பதினாயிரம். இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய சனத்தொகை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின் பிரகாரம் ஆறு லட்சத்தி இருபதினாயிரத்தை விட குறைவானது. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம், எங்களுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடந்த எண்ணிக்கை பத்திலும் அதிகம். நடந்து முடிந்த இந்த தேர்தலில் நாங்கள் பெற்றுக்கொண்டது ஆறு என்று சொல்லி சொன்னால் எங்களினுடைய இருப்பு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? இந்த இருப்பு ஆனது இவ்வாறே சென்று கொண்டிருக்குமேயாக இருந்தால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசனங்கள் எத்தனை? இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசனங்கள் எத்தனை? ஒன்றா இரண்டா? ஆக எங்களினுடைய இருப்பு இங்கே நிறுத்தப்பட வேண்டும். எங்களினுடைய ஆசனங்கள் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிகரிக்கப்பட வேண்டும். அதன் வழியாக நாங்கள் பாராளுமன்றம் சென்று சட்டங்களை இயற்ற வேண்டும், அமைச்சரவையூடாக சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் எங்களினுடைய மக்களினுடைய இருப்பு ஆனது இங்கே நிதர்சனமாக்கவும் உறுதியாக்கப்படவும் வேண்டும். ஆனால் இன்றைக்கு எங்களினுடைய இருப்பு எவ்வாறு இருக்கின்றது? எங்களினுடைய அன்பான சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் இலங்கை நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்வதையே தங்களினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்காக கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களினுடைய பெற்றோர்களும் அதனைத்தான் ஊக்குவிக்கின்றார்கள். ஏனென்றால் அது அவர்களினுடைய விருப்பம் அல்ல. இந்த நாடு, எங்களினுடைய பிரதேசம், எங்களினுடைய இளைஞர்களுக்கான யுவதிகளுக்கான இருப்பினை உருவாக்கி கொடுப்பதற்கான பொருளாதாரத்தினை முழுமையாக கொடுக்க தவறி இருக்கின்றது. வெறுமனே அரச உத்தியோகங்களுக்குள் செல்பவர்கள் மட்டும்தான் பொருளாதார ஸ்திரத்தன்மையோடு யாழ்ப்பாணத்தில் வாழ முடியும் என்கின்ற நிலைதான் இற்றை வரை எங்களிடம் இருந்திருக்கின்றது. ஆகவே எங்களினுடைய இருப்பு இங்கே இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு தேவையானது முதலாவது பொருளாதார ரீதியான அபிவிருத்தியே தவிர வேறொன்றுமல்ல என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்லையா? அந்த அபிவிருத்திக்கான தேர்தலாகத்தான் நாங்கள் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்க்கின்றோம். இந்த அபிவிருத்தி எங்கே சாத்தியமாக வேண்டும் என்று சொல்லி சொன்னால் உள்ளூராட்சி கட்டமைப்புகளில் தான் சாத்தியமாக வேண்டும். ஜனாதிபதி இருக்கின்றார், ஊழலற்ற ஜனாதிபதி, மக்களினுடைய பணங்களை வீணடிப்பதில்லை. அமைச்சர்கள் முதல் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வரையான அதிக செலவுகளை கட்டுப்படுத்திய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார். அவரின் கீழ் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆசனங்களோடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற அரசியல் என்பது மத்தியமயப்படுத்தப்பட்ட அரசியல். ஆனால் இந்த அரசியலின் பயனை அனுபவிக்க வேண்டியவர்கள் எங்களினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பிலே இருக்கின்ற மக்கள். ஆக அங்க தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அந்த தீர்மானத்தின் வழியாக அபிவிருத்தி சாத்தியமாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களினுடைய அரசினுடைய உறுப்பினர்கள் எங்கள் உள்ளூராட்சி சபைகள் தோறும் தங்களினுடைய இடங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேடுகின்றோம், அமைச்சரை தேடுகின்றோம். ஆனால் இந்த உள்ளூராட்சி கட்டமைப்பிலே எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய நானூற்றி இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் யாழ்ப்பாணம் முழுவதிலும் போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் வெல்ல வைக்கப்படுவார்களாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே நான்கு பேரை தேடியவர்கள் நானூற்றி இருபதுக்கு மேற்பட்டவர்களை எங்கள் சந்திகளிலும் எங்கள் வீதிகளிலும் எங்கள் ஆலயங்களிலும் எங்கள் வீடுகளிலும் தேடுவோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்களிடம் நேரே சென்று சொல்லுவோம். அவர்கள் கடந்த காலங்கள் போன்று அரசாங்கம் எங்களுக்கு எதையும் செய்ய மாட்டாது, அரசாங்கம் எங்களை வஞ்சிக்கின்றது என்கின்ற தகவலினை எங்களிடம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள். நாங்கள் எங்களினுடைய பிரச்சனைகளை சொல்கின்ற பொழுது உடனடியாக அதனை அமைச்சரவை வரையோ பாராளுமன்றம் வரையோ அதிகாரமுடைய ஜனாதிபதி வரையோ கொண்டு செல்ல வேண்டிய எங்களினுடைய முகவர்களாகத்தான் அவர்கள் இங்கே இருக்க போகின்றார்கள்.
இந்த நிலையில்தான் நாங்கள் என்ன கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நடைபெறப் போகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியினை வெல்ல வைக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் மீது பல்வேறு வகையான விமர்சனங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய இருப்பை மீளவும் எட்டு லட்சம் ஒன்பது லட்சமாக மாற்றுகின்ற பொழுது மட்டும்தான் நாங்கள் கேட்கின்ற அந்த தேசியம் சார்ந்த விடயங்களும் எங்களுக்கு சாத்தியமாகும். வெளிநாடுகளில் மட்டும் இருந்து கொண்டு எங்களினுடைய நிலங்களின் மீதான தேசியங்களை நாங்கள் ஒரு பொழுதும் பேசிவிட முடியாது. அப்படி என்றால் ஏனையவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் அனைவரும் தேசிய கட்சியோடு இணைந்து விட்டோம், ஆகவே துரோகிகள் என்று. எங்களுடைய மக்களினுடைய எண்ணம் தேசியம் என்று சொல்லி சொன்னால் அதற்கு ஏன் ஐந்து கட்சிகள் எங்களுக்கு வேண்டும்? ஒரு கட்சி பேச முடியும் தானே எங்களுக்கான தேசியத்தினை? அல்லது ஐந்து வகையான வரைவிலக்கணங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோமா? அல்லது ஒரு வரைவிலக்கணத்தை ஐந்து கோணங்களில் நாங்கள் அணுகுவதற்காக ஐந்து கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற போன்றோமா? அப்படி என்றால் எங்களை எவ்வாறு வேண்டுமென்றாலும் பேக்காட்டி விட முடியும். ஆனால் எங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒருவர் இங்கு வருகின்றார் என்றால் அவரை மட்டும் விட்டுவிடக் கூடாது. தனிநபரின் மீதான சேறு பூசல்களை செய்ய வேண்டும், கட்சியின் மீதான சேறு பூசல்களை செய்ய வேண்டும். இவற்றினை செய்து இந்த ஜனநாயக வெளியில் எங்களினுடைய தந்தைகள், எங்களினுடைய தாய்கள், எங்களினுடைய சகோதரர்கள், எங்களினுடைய சகோதரிகள் உள்நுழைவதை தடுத்து விட வேண்டும். எங்களில் பல மக்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆசை இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி சார்ந்து. ஆனால் ஏன் அவர்கள் அஞ்சி இருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், என்னுடைய மகளை பற்றி, என்னுடைய மனைவியை பற்றி, என்னுடைய சகோதரனை பற்றி இங்கு இருக்கின்ற சிலர் தவறாக பேசிவிடுவார்கள். இவ்வாறான நிலையில் இங்கு இருக்கின்ற வேட்பாளர்கள் அத்தனை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ஜனநாயக புரட்சியினை தங்களை பணயம் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உள்ளூர் மட்டத்தில் ஏற்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றார்கள். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களிடம் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்களிடம் இந்த ஆட்சி பொறுப்பை தாருங்கள். நாங்கள் தெல்லிப்பளையில் இருந்து ஓடுகின்ற வழுக்கியாறினை அராலிவலை இருக்கின்ற மூன்று பிரதேச சபைகளின் ஊடாக மிகச் சிறப்பாக ஓட வைப்பதற்கான செயற்பாடுகளை உள்ளூர் மட்டத்தில் செய்வோம். ஏற்கனவே ரெண்டு தடவைகள் வழுக்கியாறு புனரமைக்கப்பட்டது. ஆனால் வேளாண்மை கிடைத்த அளவில் இல்லை. எங்களினுடைய சகோதரி ஒருவரை நிசா புயலின் பொழுது பறிகொடுத்ததுதான் அந்த இடத்தில் நடந்த அபிவிருத்தி.
இதனை தாண்டி பார்ப்போமாக இருந்தால் நல்லூர், வலிகாமம் தெற்கு, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் கிழக்கு போன்றவை எங்களினுடைய விவசாய பெருங்குடி மக்களினுடையது. அன்பான விவசாய பெருங்குடி மக்களே, இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் எங்களுக்கு என்ன செய்தது என்று கேட்கின்றார்கள். அஸ்வெசும கொடுப்பனவு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அஸ்வெசும கொடுப்பனவு பெறுகின்ற பல சகோதர சகோதரிகள் இங்கே இருக்கின்றீர்கள். உங்கள் மனங்களில் இருக்கின்ற ஒரே ஒரு கேள்வி, உரியவர்கள் அத்தனை பேருக்கும் அஸ்வெசும கிடைத்ததா என்பது. வெகு விரைவில் உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். அத்தனை பேருக்குமான அஸ்வெசுமவை தங்களுக்கு பெற்றுத்தர வேண்டியது தேசிய மக்கள் சக்தியினுடைய கடமை. இங்கே இருக்கின்ற எங்களினுடைய தாய் தந்தைகளினுடைய குழந்தைகளுக்கான பாதணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களினுடைய இளைஞர்கள் போதைக்குள் அடிமையாகி கிடக்கின்றார்கள் என்கின்ற அந்த நிலையை மாற்றுவதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கின்றது. எங்களினுடைய இளைஞர்களை பேசி பயனில்லை, அவர்கள் நல்லவர்கள். ஏன் இந்த நிலைக்குள் சென்றார்கள் என்று கேட்டால், நான் ஒரு வசதியானவன், என்னோடு அருகில் இருப்பவர் உண்மையில் வறுமைக்குட்பட்டவர், என்னுடைய வாழ்க்கையை பார்த்துவிட்டு தானும் வளர வேண்டும் என்கின்ற நோக்கத்தில், அந்த வசதியை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தன் தாயிடமும் தந்தையிடமும் பணத்தை கேட்கின்றார். தாயிடமும் தந்தையிடமும் பணம் இல்லை. இரண்டாவது தடவையாக கேட்கின்றார், இல்லை. மூன்றாவது தடவையாக கேட்கின்றார், இல்லை. எங்கோ ஒருவன் நீ எனக்காக வந்தால் உனக்காக பணம் தருகின்றேன், உனக்காக மோட்டார் வண்டி தருகின்றேன் என்கின்றார். அந்த இடத்தில் தான் என்னுடைய இளைஞன் திசை மாறுகிறானே தவிர அவன் ஒன்றும் பிறப்பினால் அவ்வாறு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வந்ததில்லை. கல்வியில் சிறந்தவர்கள் ஒரு காலத்தில் நாங்கள், இன்றைக்கும் சிறந்தவர்கள், இனிவரும் காலத்திலும் சிறந்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் காங்கேசன்துறையிலே கைத்தொழில் பேட்டை என்கின்ற ஒன்றை எங்களினுடைய அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்கின்ற இருக்கின்றது. இலங்கையில் மேற்கொள்ளப்படுகின்ற ஐந்து கைத்தொழில் பேட்டைகளில் வடக்கு மாகாணத்தில் மூன்று கைத்தொழில் பேட்டைகள் மாங்குளம், பரந்தன், காங்கேசன்துறை ஆகியவற்றில் அமைக்கப்பட இருக்கின்றன. இந்த கைத்தொழில் பேட்டைகள் வருகின்ற பொழுது காலை எட்டு மணிக்கு வேலைக்கு செய்கின்ற ஒரு இளைஞனோ யுவதி மாலை ஐந்து மணிக்கு வீட்டிற்கு வந்த பின்னர் தன்னுடைய வாழ்வு, தன்னுடைய சம்பளம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அந்தஸ்து, தனக்கான வாழ்வு என்று செல்கின்ற பொழுது இவ்வாறான தடம் மாறி செல்கின்ற வேளைகளில் எங்களினுடைய இளைஞர்கள் ஈடுபட மாட்டார்கள். அதுதான் போதையை ஒழிப்பதற்கான மிகச்சிறந்த வழியாக இருக்கும் என்பதனை எங்களினுடைய அரசாங்கம் புரிந்து கொண்டுதான் இவற்றை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நாங்கள் நிறைய இழந்து விட்டோம். எங்களினுடைய மூதாதையர்கள் கனவுகளோடே சென்று விட்டார்கள். தேர்தலுக்கு வாக்களிக்க செல்வதற்கு முன்னதாக உங்களினுடைய குழந்தைகளின் முகங்களை ஒரு முறை பாருங்கள். இலங்கையினுடைய எதிர்காலம் அவர்களுக்காவது சுதந்திரமான பொருளாதார அடித்தளமுடைய சமூக நீதியுடைய சூழல் நேயமுடைய ஒன்றாக கையளிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் சென்று திசை காட்டிக்கு வாக்களியுங்கள். நீங்கள் வாக்களித்ததன் பின்னர் எங்களினுடைய அரசோ நாங்களோ அபிவிருத்தியை சாத்தியமாக்கவில்லையாக இருந்தால் ஐந்து ஆண்டுகளில் எங்களை வீட்டுக்கு அனுப்புங்கள் என கூறி, இங்கே அலைகடலென வந்திருக்கின்ற எமது அருமை சகோதர சகோதரிகளுக்கு நன்றிகளை கூறி, இந்த நல்ல வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.